நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்னா, இண்டிபெண்டன்ஸ் டேயை முன்னிட்டு வெளியான ரஜினிகாந்த் நடிப்பில் கூலி திரைப்படமும் ரித்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆர் நடிப்பில் வெளியான வார் 2 திரைப்படமும் வந்து வெளியாகி நல்ல ரீதியில் வந்து திரையரங்கு முழுவதும் வந்து ஓடிக்கொண்டு வருதுங்க. அந்த ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு திரைப்படம் வந்து பேன் இண்டியா திரைப்படமாக வந்து 400 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட திரைப்படங்க. ரெண்டு திரைப்படத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறையான விமர்சனங்கள் வந்து நிறைய வந்தாலுமே வந்து வசூல் ரீதியில் ரெண்டுமே வந்து பட்டையை கிளப்பிட்டு தாங்க ஒரு பக்கம் இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும். இந்த ரெண்டு திரைப்படத்தில் வந்து முதல் ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் வந்து கூலி திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. லோகேஷ் கனகராஜோட இயக்கம் ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, அக்னே நெறி, உங்களுக்கு சௌபின் சாகிர், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ், ரச்சிதாராம், அதாவது தெலுங்கு திரைப்படமாக இருக்கட்டும், கன்னட திரைப்படத்தில் இருக்க நடிகர், மலையாள திரைப்படத்தில் இருக்க நடிகர், அது மட்டும் இல்லாமல் தமிழ், ஹிந்தி என எக்கச்சக்கமான நடிகர் பட்டாலுமே இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்கனால இந்த திரைப்படத்துக்கான எதிர்பார்ப்புகள் வந்து அதிகமாக இருந்துங்க. முன்னதாக வந்து ஜெயிலர் திரைப்படத்துக்குமே வந்து கன்னடம் மற்றும் மலையாளம் மற்றும் தமிழ் இதில் இருக்கிற மெயினான சூப்பர் ஸ்டாரை வச்சு மெயினாக வந்து நடிக்கப்பட்ட திரைப்படம் வந்து நல்ல ஹிட் அடித்த நிலையில் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து எக்கச்சக்கமான ரசிகர் நடிகர் பட்டாளம் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிக்க வச்சுருந்தாங்க. கூலி திரைப்படத்துக்கான விமர்சனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனிருத்தோடைய இசையமைப்பு இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு முதுகெலும்பாக இருந்துங்க. 400 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து தோராயமாக வந்து தற்போதைக்கு 300 கோடியை வந்து கடந்து சென்று கொண்டு வருதுன்னு சொல்லியிருக்காங்க. இண்டிபெண்டன்ஸ் ஹாலிடேயை முன்னிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்துக்கு வந்து ஒரு வியாழக்கிழமை வெளியான நிலையில் வந்து, அதாவது ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகுதுங்க. கிட்டத்தட்ட 4 டேஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா லீவ் எல்லாம் முடிஞ்ச நிலையில் வந்து இந்த திரைப்படம் வந்து 300 ப்ளஸ் கோடி வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட வசூல் சாதனை புரிஞ்சுக்க. அந்த திரைப்படம் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா 1 வீக்கில் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான செலவை தாண்டி லாபத்தை ஈட்டுறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. மறுபக்கம் வந்து தெலுங்கு ரீதியில், அதாவது ஹிந்தி ரீதியில் வந்து வெளியாகப்பட்டிருந்த ஹிருத்திக் ரோஷன், ஜூனியர் என்டிஆருடைய நடிப்பில் வெளியான வார் 2 திரைப்படம் வந்து கலவையான விமர்சனங்கள் வந்து அதிகமாக இருந்தனால அந்த திரைப்படத்துக்குமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது வசூல் வரலன்னு தாங்க சொல்லியிருக்கணும். 400 கோடி பட்ஜெட் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படத்துக்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து 200 கோடி ப்ளஸ் தாங்க போயிட்டுருக்கு நம்ம சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து அயன் முகர்ஜி அவருடைய இயக்கத்தில் தான் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குது. 2 மணி நேரம் 53 நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருந்தாங்க. முன்னதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 2019ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வெளியான வார் 1ஆம் பாகம் திரைப்படத்துக்கு வந்து 170 கோடி ரூபாய்க்கு அந்த படம் எடுக்கப்பட்டு 480 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சதாக வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த ரீதியில் வந்து வார் 2 எடுக்கப்பட்டு பெரிய லெவலுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் கிடைக்கப்படலைங்க. கூலி திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 50 நிமிடம் அந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த திரைப்படத்துக்கு வந்து பெரிய லெவலுக்கு வந்து மக்கள் ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸு கிடைக்கல தாங்க. முதல் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நெகட்டிவ் கமெண்ட் வந்ததுனால வந்து அந்த திரைப்படத்துக்கான நிறைய பேருடைய பார்க்கக்கூடிய ஆவலங்கள், ஆர்வம் எல்லாமே வந்து குறைஞ்சிடுச்சுங்க. அதனால் இந்த திரைப்படத்துக்கான கூட்ட நெரிசல் எல்லாமே வந்து படிப்படியாக வந்து குறைஞ்சி கொண்டு வருதுங்க. இன்றைக்கி மண்டே கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பான எந்த லெவலுமே வந்து பெரிய லெவலுக்கு வந்து கூட்டம் இருக்காதுங்க. புக்கிங்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா புக் my ஷோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப லெவலில் வந்து இந்த படத்துக்கான இது வந்து கொடுக்கல தாங்க சொல்லியிருக்காங்க.
உங்களில் யாரெல்லாம் கூலி திரைப்படம் வந்து பார்த்தீங்களோ அந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.